செல்வன் தொடர்கிறது ஆறாம் அத்தியாயம் நடுநிசிக் கூட்டம் குறவைக்கூத்துக்கு பின்னர் வந்திருந்த விருந்தினருக்கு மிகப்பெரிய விருந்து நடைபெற்றது வல்லவரையனுக்கு விருந்து ருசிக்கவே இல்லை அவன் உடம்பு மிகவும் களைத்திருந்தது உள்ளம் கலங்கி இருந்தது ஆயினும் அவன் பக்கத்தில் இருந்த அவனுடைய நண்பன் கந்தமாரம் விடவில்லை அங்கிருந்த மற்ற விருந்தாளிகள் யார் யார் என்பதை பெருமிதத்துடன் எடுத்து கூறினான் பழுவேட்டரையும் சம்புவரையரும் தவிர அங்கே மலப்பாடி தென்னவன் மலவரையர் குன்றத்தூர் பெருநிலக்குள்ளார் என்று பலரும் வந்திருந்தனர் இன்னின்னார் என்று கந்தமாறன் தன் நண்பனுடைய காதோடு சொல்லி பிறர் அறியாதபடி சுட்டி காட்டி தெரியப்படுத்தினான் இந்த பிரமுகர்கள் எல்லாம் சாமானியப்பட்டவர்கள் அல்ல எளிதாக ஒரு இடத்தில் சேர்ந்து காணக்கூடியவர்களும் அல்ல அநேகமாக ஒவ்வொருவரும் குறுநில மன்னர்கள் அல்லது குறுநில மன்னருக்குரிய மரியாதையை தங்கள் வீர செயலினால் அடைந்தவர்கள் அல்லது அரசர் என்பது மருவி அக்காலத்தில் அரையர் என்று வழங்கி வந்தது சிற்றரசர்களுக்கும் சிற்றரசர்களுக்கு சமமான சிறப்பு வாய்ந்தவர்களுக்கும் அரையர் என்று பட்ட பெயர் சேர்த்து வழங்கப்பட்டது அவரவர்களுக்குடைய ஊரை மட்டும் கூறி அரையர் என்று சேர்த்து கொள்ளும் மரபும் இருந்தது அந்த நாளில் சிற்றரசர்கள் என்றால் பிறப்பினால் மட்டும் அரசர் பட்டம் பெற்று அரண்மனை சுகபோகங்களில் திளைத்து வாழ்ந்தவர்கள் அல்ல போர்க்களத்தில் முன்னணியில் நின்று போரிட சித்தமாயுள்ள வீராதி வீரர்கள் தங்கள் அரசுரிமையை நீடித்து காப்பாற்றி கொள்ள முடியும் எனவே ஒவ்வொருவரும் பற்பள போர்க்களங்களில் போரிட்டு புகழுடன் காயங்களும் அடைந்தவர்களாகவே இருப்பார்கள் இன்று அத்தனை பேரும் பழையாறை சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் ஆட்சி கடங்கி தத்தம் எல்லைக்குள் அதிகாரம் செலுத்தி வந்தார்கள் சிலர் சோழ பேரரசில் பெருந்தரத்து அரசாங்க அதிகாரிகளாகவும் பதவி வகித்து வந்தார்கள் இவ்வளவு முக்கியமான சோழ சாம்ராஜ்ய பிரமுகர்கள் எல்லாம் ஓரிடத்தில் பார்த்தது பற்றி வல்லவரையின் நியாயமாக உவகை கொண்டிருக்க வேண்டும் ஆயினும் அவனுடைய உள்ளத்தில் உவகை ஏற்படவில்லை இவ்வளவு பேரும் எதற்காக இங்கே கூடியிருக்கிறார்கள் என்ற எண்ணம் அவனுக்கு அடிக்கடி தோன்றியது ஏதேதோ தெளிவில்லாத ஐயங்கள் அவன் உள்ளத்தில் தோன்றி அழைத்தன மனதில் இத்தகைய குழப்பத்தினுடைய வல்லவரையின் தனக்கென்று கந்தமாறன் சித்தப்படுத்த கொண்டிருந்த தனி இடத்தில் படுக்கச் சென்றான் விருந்தினர் பலர் வந்திருந்தபடியால் வல்லவர் எனக்கு அம்மா பெரும் மாளிகையின் மேல் மாடத்தில் ஒரு மூளையிலிருந்த திறந்த மண்டபமே படுப்பதற்கு கிடைத்தது நீ மிகவும் களைத்திருக்கிறாய் ஆகையினால் நிம்மதியாய் படுத்து தூங்கு மற்ற விருந்தாளிகளை கவனித்துவிட்டு நான் உன் பக்கமே வந்து படுத்துக்கொள்கிறேன் என்று கந்தமரன் சொல்லிவிட்டுப் போனான் படுத்தவுடனே வந்தியத்தேவனுடைய கண்களை சுழற்றி கொண்டு வந்தது மிக விரைவில் நித்ரா தேவி அவனை ஆட்கொண்டாள் ஆனாலும் என்ன பயன் மனம் என்பது ஒன்று இருக்கிறதே அதை நித்ரா தேவியினால் கூடுகட்டுக்குள் வைத்து முடிவதில்லை உடல் அசைவற்று கிடந்தாலும் கண்கள் மூடியும் இருந்தாலும் மனதின் ஆழத்தில் பதிந்து கிடக்கும் எண்ணங்கள் கனவாக வந்து கொண்டே இருக்கின்றன பொருள் இல்லாத அறிவுக்கு பொருத்தமே இல்லாத பற்பல நிகழ்ச்சிகளும் அனுபவங்களும் அந்த கனவு லோகத்தில் ஏற்படுகின்றது எங்கேயோ வெகு தூரத்தில் ஒரு நரி ஊளையிடும் சத்தம் கேட்டது ஒரு நரி பத்து நரியாகி நூறு நரியாகி ஏகமாக ஊளையிட்டன ஊழையிட்டு கொண்டே வந்தியத்தேவனை நெருங்கி நெருங்கி வந்தன இருளில் அந்த நரிகளின் கண்கள் சிறிய சிறிய நெருப்பை தணல்களைப் போல் ஜொலித்து கொண்டு அவனை அணுகி வந்தன மறுபக்கம் திரும்பி ஓடி தப்பிக்கலாம் என்று வந்திதேவன் பார்த்தான் அவன் பார்த்த மறுதிசையில் பத்து நூறு ஆயிரம் நாய்கள் ஒரே மந்தையாக குறைத்து கொண்டு பாய்ந்து ஓடி வந்தன அந்த வேட்டை நாய்களின் கண்கள் அனல் பொறிகளைப் போல் ஜொலித்தது நரிகளுக்கும் வேட்டை நாய்களுக்கும் நடுவில் அகப்பட்டு கொண்டால் தன்னுடைய கதி என்னவாகும் என்று எண்ணிய வந்திதேவன் நல்லவேளை எதிரே ஒரு கோயில் தெரிந்தது ஓட்டமாக ஓடி திறந்திருந்த கோயிலுக்குள் புகுந்து வாசற்கதவையும் தாளிட்டான் திரும்பி பார்த்தால் அது காளி கோயில் என்பது தெரிந்தது அகோரமாக வாயை திறந்து கொண்டிருந்த காளிமாதேவியின் சிலைக்கு பின்னால் இருந்து பூசாரி ஒருவன் வெளிகிளம்பி வந்தான் அவன் கையில் ஒரு பயங்கரமான வெட்டறிவால் இருந்தது வந்தாயா வா என்று கொண்டு பூசாரி அருகில் நெருங்கி நெருங்கி வந்தான் நீ பிறந்த அரச குலத்தின் வரலாறு என்ன எத்தனை ஆண்டுகளாக உன் குலத்தினர் அரசு புரிகின்றனர் உண்மையை சொல் என்று பூசாரி கேட்டான் வானர் குலத்து வல்லவரையர் முன்னூறு ஆண்டுகள் அரசு புரிந்தவர் என் தந்தையின் காலத்தில் வைதும்பரகங்களால் அரசை இழந்தோம் என்றான் வந்தியத்தேவன் அப்படியானால் நீ தகுந்த பழி அல்ல ஓடிப்போ என்றான் பூசாரி திடீரென்று காளிமாதேவியின் இடத்தில் கண்ணபெருமான் காட்சியளித்தார் கண்ணன் சன்னதியில் இரண்டு பெண்கள் கையில் பூமாலையுடன் ஆண்டாள் பாசுரம் பாடி கொண்டு வந்து நடனமாடினார்கள் இதை வல்லவரையன் பார்த்து பரவசம் அடைந்திருக்கையில் அவனுடைய பின்புறத்தில் கண்டோம் கண்டோம் என் கண்ணு கிணியான கண்டோம் என்று பாடலை கேட்டு திரும்பி பார்த்தான் பாடியவன் ஆழ்வார்க்கடியான் நம்பிதான் இல்லை ஆழ்வார்க்கடியானுடைய தலை பாடியது அந்த தலை மட்டும் பலிபீடத்தில் வைக்கப்பட்டிருந்தது இந்த காஷி பார்க்க சகிக்காமல் வல்லவரையன் திரும்பினான் தூணில் முட்டிக்கொண்டான் கனவு கலைந்தது கண்கள் திறந்தன ஆனால் கனவையும் நனவையும் ஒன்றாய் பிணைத்த ஒரு காட்சியை அவன் காண நேர்ந்தது அவன் படுத்திருந்த இடத்துக்கு நேர் எதிர்ப்புறத்தில் கடம்பூர் மாளிகை சுற்று மதில் மேலே ஒரு தலை தெரிந்தது அது அந்த ஆழ்வார்க்கடியான் நம்பியின் தலைதான் இந்த தடவை அது கனவல்ல வெறும் பிரம்மையும் அல்ல என்பது நிச்சயம் ஏனெனில் எத்தனை நேரம் பார்த்தாலும் அந்த தலை அங்கேயே தான் இருந்தது அது வெறும் தலை மட்டுமல்ல தலைக்கு பின்னாலே உடம்பு இருக்கிறது என்பதையும் எளிதில் ஊகிக்க கூடியிருந்தது ஏனெனில் ஆழ்வார்க்கடியானுடைய கைகள் அந்த மதில் ஓரத்தின் விளிம்பை பிடித்து கொண்டிருந்தன அதோடு அவன் வெகு கவனமாக மதிலுக்கு கீழே உட்புறத்தை உற்றி நோக்கி கொண்டிருந்தான் அவன் அவ்வளவு கவனமாக அங்கு என்னதான் பார்க்கிறான் இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கவே வேண்டும் ஆழ்வார்க்கடியான் நல்ல நோக்கத்துடன் அங்கு வந்திருக்க முடியாது ஏதோ துஷ்ட நோக்கத்துடன் தீய செயல் புரிவதற்கே வந்திருக்கிறான் அவன் அவ்விதம் தீ செயல் புரியாமல் தடுப்பு உயிர் நண்பனாகிய தன் அன்புடன் ஒரு வேலை அன்னம் அளித்தவர்களின் வீட்டுக்கு தீங்கை தடுக்காமல் தான் சும்மா படுத்துக் கொண்டிருப்பதா வல்லவரையன் துள்ளி எழுந்தான் பக்கத்தில் சுழற்றி வைத்திருந்த உரையுடன் சேர்ந்த கத்தியை எடுத்து இடுப்பில் செருகிக் கொண்டான் ஆழ்வார்க்கடியானுடைய தலை காணப்பட்ட திக்கை நோக்கி நடந்தான் மாளிகை மேல் மாடத்தில் ஒரு மூளையில் இருந்த மண்டபத்தில் வல்லவரையன் படுத்திருந்தான் அங்கிருந்து புறப்பட்டு மதில் சுவரை நோக்கி நடந்தபோது மேல் மாடத்தை அலங்கரித்த மண்டப சிகரங்கள் மேடைகள் விமான ஸ்தூபிகள் தூண்கள் ஆகியவற்றை கடந்தும் தாண்டியும் சுற்றியும் வளைத்தும் நடக்க வேண்டியிருந்தது சற்று தூரம் அவ்விதம் நடந்த பிறகு திடீரென்று எங்கேயோ குரல் வந்ததைக் கேட்டு வல்லவரையன் தயங்கி நின்றான் அங்கிருந்து ஒரு தூணை பிடித்து கொண்டு தூணின் மறைவில் நின்றபடி எட்டி பார்த்தான் கீழே குறுகலான முற்றம் ஒன்றில் மூன்று பக்கமும் நெடுஞ்சுவர்கள் சூழ்ந்திருந்த இடத்தில் பத்து பனிரெண்டு பேர் உட்கார்ந்திருந்தார்கள் பாதிமதியின் வெளிச்சத்தில் நெடுஞ்சுவர்கள் மறைத்தன ஆனால் ஒரு சுவரில் பதிந்திருந்த இரும்பு அகல் விளக்கில் எறிந்த தீபம் கொஞ்சம் வெளிச்சம் தந்தது அங்கிருந்தவர்கள் அத்தனை பேரும் அன்று இரவு விருந்தின் போது அவன் பார்த்த பிரமுகர்கள்தான் சிற்றரசர்களும் சோழ சாம்ராஜ்ய அதிகாரிகளும் அவர்கள் ஏதோ மிக முக்கியமான விஷயத்தை பற்றி கலந்தாலோசிக்கவே நள்ளிரவு நேரத்தில் அங்கே கூடியிருக்க வேண்டும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதைத்தான் ஆழ்வார்க்கடியான் மதில் சுவர் மீதிலிருந்து அவ்வளவு கூர்மையாக கவனித்து கொண்டு வருகிறான் ஆழ்வார்க்கடியான் மிக பொல்லாத கெட்டிக்காரன் என்பதில் ஐயமில்லை அவன் இருக்கும் இடத்திலிருந்து கீழே கூடி பேசுகிறவர்களை ஒருவாறு பார்க்க முடியும் அவர்களுடைய பேச்சை நன்றாய் கேட்க முடியும் ஆனால் கீழே உள்ளவர்கள் ஆழ்வார்க்கடியனை பார்க்க முடியாது அந்த இடத்தில் மாளிகைச் சுவர்களும் மதில் சுவர்களும் அவ்வாறு அமைந்திருந்தன அத்தகைய இடத்தை ஆழ்வார்க்கடியான் எப்படியோ கண்டுபிடித்து கொண்டு வந்திருக்கிறான் கெட்டிக்காரன் கெட்டிக்காரன்தான் சந்தேகமில்லை ஆனால் அவனுடைய கெட்டிக்காரத்தினமெல்லாம் இந்த வானர்குலத்து வந்தியத்தேவனிடம் பழிக்காது அந்த வேசாதிஸ்ரீ வைஷ்ணவ கைப்பிடியாக பிடித்து கொண்டு வந்து ஆனால் அப்படி அவனை பிடிப்பதாயிருந்தால் கீழே கூடியுள்ளவர்களுடைய கவனத்தை கவராமல் அவன் உள்ள மனதில் சுவரை அணுக முடியாது அப்படி அவர்கள் பார்க்கும்படிதான் நடந்து போவதில் ஏதேனும் அபாயம் இருக்கலாம் இன்றைக்கு நாள் பார்த்து இங்கே வந்திருக்க வேண்டியதில்லை என்று சம்பூரையர் கூறியது அவன் நினைவுக்கு வந்தது இவர்கள் எல்லோரும் ஏதோ முக்கிய காரியமாக கலந்தாலோசிப்பதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்களுடைய யோசனை பற்றி பிறர் அறிந்து கொள்வதில் அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்பதும் தெளிவு அப்படி இருக்கும்போது தன்னை திடீரென்று அவர்கள் பார்த்தால் தன் பேரில் சந்தேகப்பட்டு விடலாம் அல்லவா ஆழ்வார்க்கடியானை பற்றி அவர்களுக்கு தான் சொல்வதற்கு சொல்வதற்குள் அவன் மதில் சுவரிலிருந்து வெளிப்புறம் குதித்து ஓடிவிடுவான் ஆகையால் தன் பேரில் சந்தேகம் ஏற்படுவதுதான் மிச்சமாகும் படுத்திருந்தவன் இங்கே எதற்கு வந்தாய் என்றால் என்ன விடை சொல்வது கந்தமாறனின் நிலைமையை சங்கடத்துக்கு உள்ளாக்குவதாக இருக்கும் ஆஹா அதோ கந்தமாறன் இந்த கூட்டத்தில் ஒரு பக்கம் உட்கார்ந்திருக்கிறான் அவனும் இந்த கூட்டத்தாரின் ஆலோசனையில் கலந்து கொண்டிருக்கிறான் போலும் காலையில் கந்தமாறனை கேட்டால் எல்லாம் தெரிந்துவிடப் போகிறது அச்சமயம் அக்கூட்டத்தாருக்கு பக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த மூடு பல்லக்கு வந்தியதேவனுடைய கவனத்தை கவர்ந்தது ஆ இந்த பல்லு இந்த பல்லக்கு பழுவேட்டரை அவருடைய யானையை தொடர்ந்து வந்த பல்லக்கல்லவா அதற்குள்ளே இருந்த பெண் ஒரு கணம் திரையை நீக்கி வெளியே பார்த்து வெளியே பார்த்தாள் இப்போது அந்த மாளிகையில் எந்த பகுதியில் இருக்கிறாளோ அந்த புறத்துக்கூட அவளை இந்த கிழவர் அனுப்பவில்லையாமே கொஞ்சம் வயதானவர்கள் இளம் பெண்களை மணந்து கொண்டாலே இந்த சங்கடம்தான் சந்தேகம் அவனுடைய பிராணனை வாங்குகிறது ஒரு நிமிஷம் கூட தங்களுடைய இளம் மனைவியை விட்டு பிரிந்திருக்க அவர்களுக்கு மனம் வருவதில்லை ஒருவேளை இப்போது கூட இந்த பல்லக்கிலேயே பழுவேட்டருடைய இளம் மனைவி இருக்கிறாளோ என்னமோ ஆகா இந்த வீராதி வீரரின் பார் இந்த வயதில் ஒரு இளம்பெண்ணிடம் பெண்ணிடம் அகப்பட்டு கொண்டு அவளுக்கு அடிமையாகி தவிக்கிறார் அப்படியொன்றும் அவள் ரதியோ மேனகையோ ரம்பையோ இல்லை வந்தியதேவன் ஒரு கணம் அவளை பார்த்தபோது ஏற்பட்ட உணர்ச்சியை அவன் மறக்கவே இல்லை அத்தகையவளிடம் இந்த வீர பழுவேட்டையருக்கு என்ன மோகமோ தெரியவில்லை அதைவிட விட அதிசயமானது ஆழ்வார்க்கடியானது பைத்தியம் இந்த பல்லக்கு இங்கே வைக்கப்பட்டிருப்பதுனால்தான் அவனும் சுவர் மேலே காத்திருக்கிறான் போலும் ஆனால் அவனுக்கும் அவளுக்கும் என்ன உறவோ என்னமோ நமக்கு என்ன தெரியும் அவள் ஒருவேளை அவனுடைய சகோதரியாக இருக்கலாம் அல்லது காதலியாகவும் இருக்கலாம் பழுவேட்டையை பலவந்தமாக அவளை கவர்ந்து கொண்டு போயிருக்கலாம் அவ்வாறு அவர் செய்யக்கூடியவர் தானே அதனால் அவனை பார்த்து பேச சந்தர்ப்பத்தை ஆழ்வார்க்கடியான் எதிர்பார்த்து இப்படியெல்லாம் அலைகிறான் போலும் இதை பற்றி நமக்கு என்ன வந்தது பேசாமல் போய் படுத்து தூங்கலாம் இப்படி அந்த இளைஞன் முடிவு செய்த சமயத்தில் கீழே நடந்த பேச்சில் தன்னுடைய பெயர் அடிபடுவதை கேட்டான் உடனே சற்று கூர்ந்து கவனிக்க தொடங்கினான் உம்முடைய குமாரன ஆகிய சிநேகிதன் என்று ஒரு பிள்ளை வந்திருக்கிறானே அவன் எங்கே படுத்திருக்கிறான் நம்முடைய பேச்சு எதுவும் அவனோட காதல் விழுந்துவிடக்கூடாது அவன் வடதிசை மாதண்ட நாயகரின் கீழ்ப்பணி செய்யும் ஆள் என்பது நினைவிருக்க வேண்டும் நம்முடைய திட்டம் உறுதிப்பட்டு நிறைவேறும் காலம் வருவதற்குள் வேறு யாருக்கும் இதை பற்றி தெரியக்கூடாது அந்த பிள்ளைக்கு ஏதாவது கொஞ்சம் தகவல் தெரிந்துவிட்டது என்ற சந்தேகம் இருந்தால் கூட அவனை இந்த கோட்டையிலிருந்து வெளியே அனுப்பக்கூடாது ஒரே அடியாக அவனை வேலை தீர்த்து விடுவது உசிதமாக இருக்கும் இதை கேட்ட வந்தியத்தேவனுக்கு எப்படி இருந்திருக்கும் என்று நேயர்களே உகித்துக் கொள்ளலாம் ஆனால் அந்த இடத்தை விட்டு அவன் நகரவில்லை அவர்களுடைய பேச்சை முழுவதும் கேட்டுவிடுவது என்று உறுதி செய்து கொண்டான் வடதிசை மாதண்ட நாயகர் யார் சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் மூத்த குமாரர் அடுத்தபடி சோழ சிம்மாசனம் ஏற வேண்டியவன் பட்டத்து இளவரசர் அவரிடம் தான் வேலை பார்ப்பதில் இவர்களுக்கு என்ன ஆட்சேபயம் அவருக்கு தெரியக்கூடாத விஷயம் இவர்கள் என்ன பேசப் போகிறார்கள் அச்சமயம் கந்தமாறன் தன் சிநேகிதனுக்கு புரிந்து பரிந்து பேசியது வல்லவரையின் காதில் விழுந்தது மேல்மடத்து மூளை மண்டபத்தில் வந்தியத்தேவன் படுத்து நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறான் இந்த கூட்டத்தின் பேச்சு அவன் காதில் விழப்போவதில்லை தனக்கு சம்பந்தமில்லாத காரியத்தில் அவன் தலையிடுகிறவனும் அல்ல அப்படியே அவன் ஏதாவது தெரிந்து கொண்டாலும் அதனால் உங்கள் யோசனைக்கு பாதகம் ஒன்று நேராது அதற்கு நான் பொறுப்புகின்றான் கந்தமாறன் உனக்கு அவனிடம் அவ்வளவு நம்பிக்கை இருப்பது குறித்து எனக்கு மகிழ்ச்சி தான் ஆனால் எங்களில் யாருக்கும் அவனை முன்பின் தெரியாது ஆகையனால் தான் எச்சரிக்கை செய்தோம் நாம் இப்போது போகிறதோ ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் உரிமை பற்றிய விஷயம் அஜாக்கிரதை காரணமாக ஒரு வார்த்தை வெளியில் போனாலும் அதனால் பயங்கரமான விபரதங்கள் ஏற்படலாம் இது உங்கள் எல்லோருக்குமே நினைவிருக்க வேண்டும்